சிறப்புரிமை பிரச்சினை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள்.
கௌரவ தவிசாளருக்கும் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் காலை வணக்கம். இது ஒரு பாரதூரமான விஷயம். பாராளுமன்ற உறுப்பினர்களின் உரிமைகளின் மீறுகை யாழ்ப்பாணத்திற்கு கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு பயணம் செய்யும் வழியில் இது இடம்பெற்றது. நான் தமிழிலே பேச விரும்புகிறேன்.
20ஆம் திகதி காலமை 7 மணியிலிருந்து மாலை 7 மணி வரை நான் யாழ்ப்பாணத்திலிருந்து 21ஆம் தேதி இருக்கின்ற பாராளுமன்ற அமர்வுக்காக வந்து கொண்டிருந்த போது, அன்றைய தினம் மன்னாரிலே வழக்குகளை முடித்து கொண்டு வந்திருந்த போது, மன்னாரிலே நான் நினைக்கிறேன் அனுராதபுரத்துக்கும் மன்னாருக்கும் இடைப்பட்ட பகுதியிலே அனுராதபுர போலீசார் என்னை திட்டமிட்டு மறித்தார்கள். அது மாலை 7:30 இரவு நேரம். நான் என்னுடைய வாகனத்தில் என்னுடைய சட்டத்தரணி legal secretary doctor miss Kausalya Narendran அவர்களுடன் பயணித்துக் கொண்டிருந்தேன். அப்போது இரண்டு போலீசார், போக்குவரத்து போலீசார் என்னை மறித்திருந்திருந்தார்கள். அந்த மறித்ததற்குரிய காரணம், என்னுடைய வாகனத்திலே VIP light எனப்படுகின்ற சிவப்பு நீல ஒயிட் எரியப்பட்டிருப்பதாகத்தான் அவர்கள் என்னை மறித்திருந்தார்கள். எந்த நிமிடத்திலும் என்னிடம் அவர்
சிறப்புரிமைகளை ஆங்கிலத்திலே சமர்ப்பித்திருக்கிறீர்கள். ஆகவே ஆங்கிலத்திலே பேசுங்கள். நான் தமிழிலே நன்றாக பேசுவேன். நீங்கள் உங்களுடைய கேள்விகளை ஆங்கிலத்திலே சமர்ப்பித்திருக்கிறீர்கள். நான் அப்படி என்றால் சிங்களத்தில் பேசட்டா? ஆங்கிலத்தில் மட்டும். அந்த அன்று நான் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு 27ஆம் தேதி பாராளுமன்ற அமர்விலே பங்குபற்றுவதற்காக பயணித்துக் கொண்டிருந்தேன். எனது 2 போலீஸ்மாரால் நான் குழப்பப்பட்டேன். நான் VIP லைட்டை பாவிப்பதாக நான் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களை நீங்கள் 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 எழுதின கடிதத்தை தான் நீங்கள் பேசலாம். நான் அதே சம்பவத்தை தானே பேசுகிறேன். உங்களுடைய கேள்வியை வாசியுங்கள். சிறப்புரிமை கேள்வியை வாசி. அதே பாதையில் நான் சொல்ல முடியாதா? அதை வாசியுங்கள். எனக்கு அறிய தந்ததற்கு நன்றி. நான் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். 20ஆம் தேதி பின்னேரம் ஜனவரி 25ஆம் தேதி நான் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு வரும் பொழுது நான் என்னுடைய சட்டத்தரணி, சட்ட செயலாளர் சட்டத்தரணி மிஸ் கௌசல்யா நரேந்திரன் என்னுடன் வந்திருந்தார். என்னுடைய தனிப்பட்ட வாகனத்திலே கிட்டத்தட்ட 7 மணி அளவில் நான் அனுராதபுர போலீஸ், போக்குவரத்து போலீசார் என்னை மறைத்தனர். அவர்கள் எந்தவித சட்ட ரீதியான காரணங்களும் இல்லாமல் ஆவணங்களை சமர்ப்பிக்குமாறும் அடையாளத்தை பிரிவிக்க சமர்ப்பிக்குமாறு கேட்டிருந்தார்கள். வேண்டுகோளின் பிரகாரம் நான் என்னை நானே பாராளுமன்ற உறுப்பினர் என காட்டிக்கொண்டேன். தமிழ் சிறுபான்மையைச் சேர்ந்தவர். ஆனாலும் என்னுடைய அடையாளத்துவத்தை காண்பதற்கு பதிலாக பாராளுமன்றத்தால் சமர்ப்பிக்கப்பட்டது. கவலைக்குரிய முறையில் அந்த கணத்திலே அவர்கள் அந்த பாராளுமன்றத்திடமிருந்த எந்த செடி ஆவணங்களும் என்னிடம் இருக்கவில்லை.
பாராளுமன்ற இலச்சனைகள் என்பன அவைகள் என்னிடம் இருந்தன. அதை நான் இங்கே சபாவிடத்தில் சமர்ப்பிக்க விரும்புகின்றேன். இந்த ஆவணத்தை நான் அவர்களுக்கு பத்திரத்தை எங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அடையாளம் காட்டுவதற்காக சமர்ப்பிக்கப்பட்ட இவைகளை நான் அவர்களுக்கு காட்டினேன். இந்த சட்டம் என்னுடைய படையணத்தை தொடரவும் முடிக்காமல் நான் என்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமைகளின் மீறுகையாகவும் உள்ளது இருக்கின்றது. பாராளுமன்ற சமர்விலே நான் பங்கு பெற்றுகிறது என்ற குழப்பமின்றி அமர்வதற்கான என்னுடைய உரிமைகளை தடுத்து தந்தது. ஆகவே இந்த பாராளுமன்ற நிறுவனத்தினுடைய அதனுடைய அதிகாரத்துவத்தை இது கீழ்நிலைப்படுத்துகின்றது. இது பாராளுமன்றத்துக்கு ஒரு வெட்கக்கேடான விடயமாக இருக்கின்றது. 66 நாட்களுக்கு பிறகு எனக்கு வழங்கப்பட்ட ஒரே ஒரு ஆவணமாக இது இருக்கின்றது. எந்த அடையாள அட்டையுமோ பாராளுமன்ற அனுமதி பத்திரமோ எனக்கு வழங்கவில்லை. 22ஆம் தேதி காலை அந்த சம்பவத்துக்கு பிற்பாடு அது எனக்கு வழங்கப்பட்டது. இது பாராளுமன்றத்துக்கும் பாராளுமன்ற மூவாயிரத்திற்கும் ஒரு வெட்கக்கேடாகும். அதற்கு மேலதிகமாக அந்த உத்தியோகத்தர்கள்
கௌரவ உறுப்பினர்கள், உங்களுடைய அடையாள அட்டை பாராளுமன்றம் வழங்கியிருந்தது, நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளவில்லை.
Speaker, it won't.
ஆவணங்களை நீங்கள் இன்னும் சேகரிக்கவில்லை. இது 27ஆம் தேதி தான் ஆவணத்தை நான் உங்களுக்கு அனுப்பி பாருங்கள். 27ஆம் தேதி தான், 22ஆம் தேதி என்னை நிறுத்தப்பட்டார்கள். இது 26ஆம் தேதி தான் எனக்கு இது ஒரு பாராளுமன்ற நிர்வாகத்துக்கு நிர்வாகக்கேடாகும். அவர்கள் என்னை மறுத்ததுடன் நான் அந்த அவர்களுடைய கைச்சாத்துகளையும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இது என்னுடைய தொடர் பயணத்தை அது குழப்பியதோடு என்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமைகள் மீதும் ஒரு பாராளுமன்ற அமர்விலே நான் பங்கு பெற்றுவதற்கான ஒரு தடையை ஏற்படுத்தியிருந்தது. ஆகவே இது பாராளுமன்ற நிறுவனத்தின் தன்மை பெருமைகளை கீழ்நிலைப்படுத்துவதாகவும் இருக்கின்றது. அத்துடன் அந்த பங்கு சம்பவத்தை பதிவு செய்வதற்காக அந்த போலீசார், இலங்கை போலீசார் அங்கே இருந்தவர்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உரையாடலை பதிவு செய்து அதை வெளியிட்டிருக்கிறார்கள். ஒரு தமிழ் உத்தியோகத்தர் அந்த சம்பவத்தை அவர்கள் பதிவு செய்து அதை ஊடகத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள். அதை பின்னிரமேகை அது ஒரு அது அடிப்படையற்ற விடயம் பரப்பப்பட்டிருந்தது. இந்த நிலைமையை சரி செய்து இந்த தாமதம் என்னை நான் மிதிவல வீட்டில் செல்வதற்கும் பட்டிருந்தது.
நான் யாழ்ப்பாணத்திலிருந்து 400 கிலோமீட்டர் பயணித்து வருகின்றேன். நான் எனது வாகனத்தை நானே செலுத்தி வருகிறேன். என்னிடம் என் பாராளுமன்றத்திடம் எந்த சாரதிகளும் வழங்கவில்லை. இந்த நிலவையானது 21 ஜனவரி 25ஆம் தேதி 25ஆம் ஆண்டு போலீஸ் ஊடக பேச்சாளர் பகிரங்கமாக தெரிவித்தார். நான் ஒரு குற்றத்தை அளித்ததாக அறிவித்தார். இதுவரைக்கும் ஒரு கைது கட்டளை நீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்டிருந்தது. உண்மை என்னவென்று சொன்னால் அங்கே அவர்களுக்கு எந்த கைது கட்டளையும் கொடுக்கப்படவில்லை. இந்த ஆவணங்கள் என்னுடைய பெருமையை குறைப்பதற்காகவும் சட்ட முற்பவும் சபாநாயகரின் அறிவின் பிரகாரம் உங்களுடைய கடமை.
நான் சிங்களத்தை கூற விரும்புகின்றேன். எழுதியிருந்த 20ஆம் தேதி என்னை போலீசார் கைது செய்யுமாறு, ஆனால் எனக்கு அது அறிவிக்கப்படவில்லை. வெட்கப்படுகின்றேன்.
ඒ ලියුම තියාගෙන
அந்த கடிதத்தை வைத்துக் கொண்டு 31ஆம் தேதி டிசிசி கூட்டத்திற்கு நான் செல்ல முடியாத வகையில் தடுக்கப்பட்டது.
legal framework
ඔබතුමාට කියවන්න විතරයි පුළුවන්නේ. ඔබතුමා මේ ලියුම.
நீங்கள் கடிதத்தில் உள்ளதை வாசிக்க மாத்திரமே உங்களால் முடியும்.
I can't talk.
No, you read what you have written.
Which part of the standing order says I can't talk?
No,
Which part of the standing order?
you can't add. You can read only the things we have written here.
It's the same on the parliament. We can't speak.
நீங்கள் வாசிக்கலாம் மட்டும்தான். 77 நாட்கள் நீங்கள் 77 சுதந்திர தினத்தை நீங்கள் கொண்டாடுகிறீர்கள். இந்த பாராளுமன்றத்தில் 77 நாட்கள் பேச முடியவில்லை. இது பாராளுமன்றத்துக்கு உமக்கம் வெட்கம், உங்களுக்கு வெட்கம். 77 நாட்கள் கடந்து விட்டது. எனக்கு நேரம் தந்தீர்களா? நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில்
கௌரவ சபாநாயகர் அவர்கள், இந்த பாராளுமன்றத்தில் ஒரு நடத்தை தொடர்பில் எங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றது. நீங்கள் ஷேமன்யோ என்று உங்களை கூறுகின்றார். மறுபுறம் இது மைனாரிட்டி, சிறுபான்மையினருக்கு சிங்கள, தமிழ், முஸ்லிம் என்ற நாங்கள் எந்த வேறுபாடும் இல்லை. அப்படி ஒரு சூழலில் இதை ஆங்கிலத்தில் கூறி இந்த பாராளுமன்றத்தையும் நாட்டையும் நாங்கள் சிறுபான்மை என்று யாரையும் நாங்கள் கூப்பிடுவதில்லை, அழைப்பதில்லை. இவ்வாறு செய்ய இடமளிக்க வேண்டாம். இவருக்கு தலையில் பிரச்சனை இருக்கலாம்.
Will send him to
இவருக்கு ஒரு மனக்குழப்பம் இருக்கிறது. இவரை வைத்தியரிடம் அனுப்ப வேண்டும். இவருக்கு மனக்குழப்பம் இருக்கின்றது. இது என்ன இது?
මේ කරුණු කාරණා හැන්සාඩ් එකෙන් අයින් කළා.
இந்த விடயங்கள் ஹன்சாட்டிலிருந்து அகற்றி விடுங்கள். உங்களால் வாசிக்க மாத்திரமே முடியும். கௌரவ உறுப்பினர் அவர்களே, நீங்கள் டிராபிக் வயலேஷன் தொடர்பில் போலீசினார் என்னை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். சட்டம் டிராபிக் போக்குவரத்து சட்டத்தின் அடிப்படையில் போலீசார் அது தொடர்பில் என்னை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். அது தொடர்பில் நாட்டின் சட்டம் சகல தரப்பினருக்கும் சமமானது. அது சகல தரப்பினருக்கும் சமமானது. அந்த உறுப்பினராக இருக்கலாம், அமைச்சராக இருக்கலாம், எவருக்கும் அந்த நாட்டின் சட்டத்திற்கு அப்பால் யாராலும் செல்ல முடியாது. செயற்படும் கௌரவ உறுப்பினர்களை என்னை சட்டத்துக்கு உட்பட்டு பணிகளை மேற்கொள்ளுமாறு கூறிக்கொள்கின்றேன். இதற்கு மேலதிகமாக தெளிவாக தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது போலீசாருக்கு. கௌரவ உறுப்பினர் அவர்களே, அறிவிக்கப்பட்டிருப்பது போலீசாருக்கு நீங்கள் சட்டவாக்க செயற்பாடுகளை செயற்படுத்துவதற்கு தேவையான வசதிகளை வழங்குங்கள். அது தொடர்பான சட்ட ரீதியான விடயங்கள், சட்டத்துக்கு எதிரான விடயங்களை மேற்கொண்டிருந்தால் அதை நடைமுறைப்படுத்துமாறு நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். நீங்கள் கூறிய எழுதிய விடயங்களை கூறுங்கள். நீங்கள் உங்கள் விடயத்துக்கு அப்பால் பேசுகின்றீர்கள். கடிதத்தில் இல்லாத எந்த ஒரு விடயமும் ஹன்சாட் அறிக்கையில் உள்ளடக்கப்பட மாட்டாது. கௌரவ உறுப்பினர் அவர்களே, தயவுசெய்து இரண்டாவது பக்கத்தில் உள்ளதை வாசியுங்கள். சபாநாயகர் அவர்களை நான் மன்னிப்பு கோருகின்றேன். நீங்கள் என்னை தெளிவுபடுத்தாத ஒரு காரணத்தை நான் கூறினேன். இந்த நாட்டு மக்களுக்கு உண்மையை கூற நான் வேண்டும், பொய்யை கூறி அரசியல் செய்ய வேண்டியது உங்களுடையது என்கியதை நான் கூறுகின்றேன். அதுக்கு முன்பு கௌரவ சபாநாயகர்களே, எமது பாராளுமன்றத்தில் நீங்க உங்களுக்கு இது பாரதூரமான ஒரு பிரச்சனை, நீங்கள் வாசிப்பதில்லை. கௌரவ சபை முதல்வர் அவர்கள், சபாநாயகர்களே, நாங்கள் 11:30 மணிக்கு அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும். சிறப்புரிமை பிரச்சனைகள் சிலவும் இருக்கின்றன மேலும். எனவே உங்களுக்கு பொறுப்பு இருக்கின்றது. கௌரவ சபாநாயகர் அவர்களே, எழுத்து மூலமாக அவருடைய பிரச்சனையை முன்வைத்திருக்கின்றார். அதை வாசிக்கவும் இல்லை என்றால் அவரை நீங்கள் வேறு விடயங்கள் கூறுவதற்கு பயன்படுத்தினால் அந்த நேரத்தை நாங்கள் உங்களிடம் இருக்கின்ற நேரத்தை முகாமைத்தம் செய்து தருமாறு கேட்கின்றேன். அதே போல் இவர்கள் உரையாற்றாதிருப்பதற்கான, அவருக்கு உரையாற்றுவதற்கு வழங்காதமை தொடர்பில் அது எதிர்க்கட்சியின் பிரச்சனை. அதை நான் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும். தற்போது இந்த நிலைக்கு அவர் செல்வதற்கான காரணம் டிராபிக் வயலன்ஸ் அல்ல, வேறு விடயங்களுக்கு அதுவும் ஒரு காரணம். எனவே அந்த விடயங்கள் பாராளுமன்றத்துக்கு தடையாக அமைந்திருக்கின்றது. அவருடைய பங்கு இருக்கலாம், அதையும் நாங்கள் இங்கு கூற வேண்டும். அவர் கௌரவ சபாநாயகர் அவர்களை சிறப்புரிமைகளை பயன்படுத்துகின்றார் பாராளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கு. நீங்கள் ஹன்சாட் அகற்றுமாறு கூறினால் அவருடைய உரை நேரடியாக வெளியில் சென்று விட்டது. நீங்கள் ஹன்சாட்டிலிருந்து அகற்றுமாறு தெரிவிக்கின்றீர்கள்.
கௌரவ சபாநாயகர்களை ஹேண்ட்சாட்டிலிருந்து அகற்றுமாறு கூறிய போதிலும் நேரடியாக இது ஒளிபரப்பப்பட்டது அவர் யூடியூபர்களுக்கு ஊடாக. இது ஒரு சிறப்புரிமை பிரச்சனை தான். அதனை பயன்படுத்தி அவர் உரையாற்ற வாய்ப்பளிக்காமை தான் அதற்கான காரணம். எனவே நான் கூறுவது அவருடைய சட்ட ரீதியான பிரச்சனை நீங்கள் தீர்த்து வையுங்கள். இது இங்கிருப்பது வேறொரு பிரச்சனை. கௌரவ எதிர்கட்சியின் முதற் கோலாசன் அவர்கள், கௌரவ சபாநாயகர் அவர்களே, இந்த பிரச்சனை நாங்கள் இது வேறொரு விடயம் தொடர்பான பிரச்சனை. இதற்கு முன்பு அவர் உரையாற்றுவதற்கான நேரம் தொடர்பான ஒரு சிறப்புரிமை ஒன்றை முன்வைத்த போது அதை தொடர்பில் தெளிவுபடுத்தினோம், தெளிவுபடுத்தியிருந்தோம். உங்களுக்கு தெரியும், இதற்கு முன்பு எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தில் உறுப்பினர் ஒருவருடனும் உத்தியோகத்தர்களுடனும் ஒரு முரண்பாட்டு நிலைமை ஏற்படுத்தி அது தொடர்பில் தங்களுக்கு நாங்கள் முறைப்பாடு செய்து ஒரு தீர்வை நாங்கள் எதிர்பார்த்திருந்த சந்தர்ப்பம். அதற்கு பிறகு நீங்கள் எங்களுடன் கலந்துரையாடி அன்று பாராளுமன்றத்தில் நாங்கள் தெரிவித்த எதிர்க்கட்சி உறுப்பினராக செயற்படுகின்ற காரணத்தினால் எங்களுடைய நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு எதிர்க்கட்சியுள்ள ஏனைய கட்சிகளுடன் நாங்கள் கொடுக்கல் வாங்கல் செய்கின்ற ஒரு முறைமை இருக்கின்றது. உரை வழங்குகின்ற இடம், நேரம் என்பவற்றை ஏற்றுக்கொண்டால் அதற்கு நேரத்தை தருவதற்கு நாங்கள் இணங்குகின்றோம் என்று தெரிவித்தோம் அவரிடம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுடைய இன்றாவது தற்போது நேரம் நிறைவடைந்து விட்டது. பிரதான அலுவல்கள் ஆரம்பத்தின் போதான பிரேரணைகள். கௌரவ சபை முதல்வர் அவர்கள், எதிர்கட்சியின் முதற்கோலாசன் அவர்கள், கௌரவ சபாநாயகர் அவர்களே, பிரதான அலுவல்கள் ஆரம்பத்திற்கு முன்னதாக ஒட்டுமொத்த எதிர்க்கட்சியின் மீது தாக்கம் செலுத்துகின்ற ஒரு விடயம் தொடர்பில் தங்களதும் அரசாங்கத்தினும் கவனத்தை செலுத்துவதற்காக 2 நிமிடங்களை பெற்றுத் தருமாறு நான் ஒரு வேண்டுகோளை முன்வைக்கின்றேன். கௌரவ சபாநாயகர்களே, இன்றளவில் எதிர்கட்சியில் உள்ள கட்சிகள் மற்றும் குழுக்கள் 12 இந்த சபையை பொறுத்த பல்வேறு பிரதேசங்கள், கலாச்சாரங்களை பொருத்தம் செய்கின்ற தரப்பினரும் அதில் இருக்கின்றார்கள். உண்மையில் பாராளுமன்றத்தில் உறுப்பினர் ஒருவருக்கு, விசேஷமாக எதிர்கட்சியில் உள்ள உறுப்பினர் ஒருவருக்கு தமது பணியை நிறைவேற்றுவதற்கான சிறந்த இடம்தான் பாராளுமன்ற குழுவில் இணைந்து கொள்வது. இருந்த போதிலும் இன்று இந்த அரசாங்கம் பாரதூரமான வகையில் வேறு எப்போதும் நடக்காத வகையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு குழுவிலான பங்களிப்பை நிறுத்தியிருக்கின்றார்கள். இது தொடர்பில் எதிர்க்கட்சி தலைவருடன் தங்களையும் அதற்கு முன்பிருந்த சபாநாயகரையும் ஜனாதிபதி அவர்களையும் சந்தித்து விடயங்களை நாங்கள் தெளிவுபடுத்தினோம். இருந்த போதிலும் இதுவரையில் அது தொடர்பாக எங்களுக்கு எந்த ஒரு அறிவித்தலும் வழங்கப்படவில்லை. சபாநாயகர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், உறுப்பினர் ஒருவர் தமது இயலுமையினூடாக, தமது அறிவினூடாக தமது காலத்தை செலவழித்து அந்த சேவையை பெற்றுக் கொடுக்க முன்வருகின்றார். தமது வாக்காளர்கள், தமது வாக்களித்த மக்களும் எதிர்பார்ப்பது தன்னுடைய பிரதிநிதி எதையாவது செய்வார் என்று. எந்த ஒரு செலவும் இதற்காக செல்லாது. இதற்கு முன்பு பல சந்தர்ப்பங்கள் கட்டமைப்பு தொடர்பில் பார்க்கின்ற போதும் பெரும்பாலான குழுக்களில் அரசாங்கம் எதிர்க்கட்சியில் இருவர் அல்லது மூவர் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். அதுதான் வேறுபாடாக இருந்தது. எனவே நாங்கள் கேட்பது நியாயமான ஒரு கோரிக்கை. நான் ஹன்சாட் அறிக்கையில் உள்ளடக்க விரும்புகின்றேன். 8வது பாராளுமன்றத்தில் 2018 மார்ச் 6ஆம் தேதி ஹன்சாட் அறிக்கையில் இருக்கின்றது. அப்போது எவ்வாறு அது பிரிக்கப்பட்டது என்பது தொடர்பில் பொது முயற்சிகள் பற்றிய குழு தவிசாளராக பணியாற்றியவர் அன்று எதிர்க்கட்சியின் உறுப்பினராக இருந்த சுனில் ஹந்துநெத்தி அவர்கள். ஜேபியின் உறுப்பினர் 6 பேர் இருந்த போதிலும் 4 பேர் பொது முயற்சிகள் பற்றிய குழுவில் உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக் அவர்கள், பிமல் ரத்நாயக் அவர்கள், வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள். நான் ஹன்சாட் அறிக்கையை இங்கு சமர்ப்பிக்கின்றேன். அன்று எப்போது அந்த கட்டமைப்பு இருந்தது. எதிர்கட்சியில் இருக்கின்ற போது ஒரு விதமாகவும் ஆளும் தரப்புக்கு சென்ற பிறகு ஒரு விதமாகவும் செயற்படாமல் தயவு செய்து எந்த செலவும் இதற்காக செல்லாது. உறுப்பினர்களுக்கு வாய்ப்பு அளியுங்கள். எமது உறுப்பினர்களாக எதிர்கட்சியில் இருக்கின்ற குழுக்கள் எதிர்கட்சி தலைவருடன் ஒரு கலந்துரையாடல் நடத்தியிருக்கின்றார்கள். அனைவரும் அதன் போது ஒரு கோரிக்கை முன்வைத்தார்கள். தயவு செய்து இந்த கட்டமைப்பை அதிகரிக்குங்கள், எண்ணிக்கை அதிகரிக்குமாறு இருக்கின்றனர். அதற்கு பிறகு நாங்கள் குழுக்களுக்கு பெயர் முன்மொழிவு செய்யலாம் என்று அவர்கள் தீர்த்தனர். இது தொடர்பில் தங்களதும் அரசாங்கத்தினதும் கவனத்தை ஈர்க்குமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.